வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்டுக்கு வந்து விவசாய நிலமாக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா senjerimalaiயிலேருந்துங்க ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலிஃப்ளவர் போட்டிருக்கிறாங்க. பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டைப்பயிர் போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதில் வந்து 1.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மீதி வந்து 50 சென்ட் விவசாய நிலங்க. காட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகோட்டு பகுதியில் வந்து ஒரு 50 சென்ட் வந்து கிணத்து பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக வச்சுருக்கிறாங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்புங்க. அது கன்று மரங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலிஃப்ளவர் போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கோட்டு பங்கு. இதில் தான் வந்து சர்வீஸ்க்கு வந்து கம்பம் இருக்குதுங்க. இங்கேருந்து கேபிள் போட்டு கிணத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. காடு வந்து தென்மடல் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா senjerimalaiயிலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர்லேயுமே உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா மண் பாதைங்க. அது பொது பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி அகலம் வருங்க. உங்களுக்கு senjerimalai to Udumalpet main road வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 2 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த தெற்க போகிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிழவாரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேவாரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு போர்வெல்லுங்க, ஒரு 5 ஜி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. காடு முழுசாக சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இதே கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. மொத்த ஏரியா வந்து கரெக்டாக 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. கரெக்டாக மெயின் ரோடுலேருந்து 2 கிலோமீட்டருங்க. senjerimalaiயிலேருந்து 8 கிலோமீட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட வந்து வடகோடு பங்கு வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. அதில் தான் வந்து ஜலமூலையிலே வந்து கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்டருங்க. தடம் வந்து 20 அடி அகலங்க, வழித்தடங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்தில் மரம் காப்புக்கு வந்துருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து மேவாரமாக அமைஞ்சிருக்கிற விவசாய நிலங்க. அந்த பக்கம் தென்னந்தோப்பு இருக்குதுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. senjerimalai யிலேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 38 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வர்றதுக்கான வழி பாதைங்க. இதோட அகலம் வந்து 20 அடி அகலம் வருங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து 100 மீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கராங்க. ரேட் வந்து 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.